அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நவராத்திரியின் இரண்டாவது நாளான சக்தி வாய்ந்த ராகு கால நேரத்துல இந்த ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒரு நொடி பொழுதுல அம்பாள் தீர்த்து வைப்பாள். என்ன அர்ச்சனை செய்யணும், நவராத்திரியின் இரண்டாவது நாள எந்த அம்பாளை வழிபாடு செய்யணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன மலர்கள் வைக்கணும், என்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தியும், ராகு கால நேரத்துல என்ன அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை நவராத்திரியின் இரண்டாவது நாள் வருகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நவராத்திரியில நீங்க நான் முதல்லயே நவராத்திரியில வந்து பார்த்தீங்கன்னா நான்கு முறைகள்ல உங்களுக்கு வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவையும் நீங்க பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எந்த முறையில கொலு வச்சும் வைக்காமலும் நீங்க எப்படி வழிபாடு செய்தாலும் நாளைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கால நேரத்தை தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினம் நம்ம முதல் மூன்று நாள் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை தான் வழிபாடு செய்வோம். துர்க்கை அம்மனின் ரூபங்கள் நாளைய தினத்துல ராஜ ராஜேஸ்வரியை தான் நாம வழிபாடு செய்ய போறோம். இந்த ராஜ ராஜேஸ்வரி வெற்றியை மட்டுமே தருபவள். அதனால இவளை நாம வழிபாடு செய்யும் பொழுது காரிய தடைகள் நீங்கும், போராட்டத்தை நீக்கி ஒரு வெற்றியை தருப தருபவள். மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு. நாம பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல நிறைய சிறப்பான வழிபாடுகளை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுல நவராத்திரியில வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்தை நாளைய தினம் யாருமே தவற விடாதீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியில நம்ம காலையும் மாலையும் வழிபாடு செய்வோம். ஆனா நவராத்திரியில வரக்கூடிய சிறப்பான நாட்கள்ல இது மாதிரியான மதிய நேரங்கள்ல நாம வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்க யாருமே தவற விடாதீங்க. நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ராகு கால நேரம் மிக மிக விசேஷமானது. காலையில பத்து முப்பது மணியில் இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு கால நேரம். நீங்க உங்க வீட்டுல கொலு வச்சாலும் சரி, கலசம் வச்சிருக்கிறீங்க, அகண்ட தீபம் வச்சிருக்கீங்க, இல்லைங்க நாங்க அம்பிகையினுடைய படத்தை மட்டும்தான் வச்சு வழிபாடு செய்யறோம், இல்லை நாங்க கொலுவே வைக்கல, நவராத்திரி வழிபாடே செய்யல, ஜஸ்ட் நாங்க வழிபாடு மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்க ராகு காலத்துல செய்யுங்க.
பொதுவாக நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நாம சந்திச்சுட்டு வந்திருப்போம். ஒரு சில பிரச்சனைகளை நாம தீர்த்து வச்சிருப்போம். ஒரு சில பிரச்சனைகள் காலப்போக்கில் அதுவே தீர்ந்து போயிடும். ஒரு சில பிரச்சனைகள் எவ்வளவு காலமானாலும் தீராம ரணமாக நம்ம வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி நாள்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்ல வேறு ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாத்தையுமே ஒரு நொடி பொழுதுல காணாமல் போக்கி விடுவாள் அம்பாள். அந்த அளவுக்கு இந்த ராகு கால நேரத்துல வரக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நவராத்திரியில வந்து முதல்ல மூன்று நாட்கள் நாம துர்க்கை அம்மனை தான் வழிபாடு செய்வோம். ராகு கால நேரத்துல நாம துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெற்றியை மட்டும் தரக்கூடிய ராஜ ராஜேஸ்வரி அம்பாளை நாளைய தினம் ராகு கால நேரத்துல நாம வழிபாடு செய்யணும். எப்படி செய்யணும்? நீங்க கொலு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நாளைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா முல்லை பூவை வந்து அம்பாளுக்கு வந்து நீங்க சூடி நீங்க வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், மாம்பழம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். வேர்க்கடலை சுண்டல் வந்து நீங்க நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். பாடக்கூடிய ராகம் கல்யாணி ராகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்துல நீங்க வழிபாடு செய்ய உகந்த அற்புதமான நாள். அதே மாதிரி திருமூலர் அருளிய இந்த ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர் வர்ணித்து பாடியிருப்பார் திருமந்திரத்துல. என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். தாளனி நூப்புறம் செப்பட்டு தானுடை வாரணி கொங்கை மலர்கண்ணால் வாழிவில் ஏரணி அங்கு பாசம் எழில் முடி காரணி மாமணி குண்டல காதிகே அப்படின்னு திருமூலர் வந்து பாடியிருக்காரு. இந்த திருமூலர் அருளிய இந்த பாட்டை வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இதை நீங்க நாளைய தினம் நீங்க பாராயணம் பண்ணலாம். எத்தனை முறை அப்படிங்கிறது உங்களுடைய வசதியை பொறுத்து மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை அப்படின்னு நூத்தி எட்டு முறை வரைக்கும் நீங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்துல நான் இந்த ஒரு அர்ச்சனையை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அர்ச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை. நாளைய தினம் நீங்க கொலு வச்சிருக்கீங்களா, அகண்ட தீபம் வச்சிருக்கீங்க, கலசம் வச்சிருக்கீங்க, எது உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களோ அதுக்கு நீங்க வந்துட்டு குங்கும அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷமானது. நூத்தி எட்டு அம்பாளினுடைய போற்றியலை சொல்லி இந்த குங்கும அர்ச்சனை செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் முக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த குங்கும அர்ச்சனை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்துல நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிக அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நவராத்திரியில முதல் மூன்று நாட்கள் நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வோம். அப்படி துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாட்கள்ல வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்துல நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுன்னே நாம சொல்லலாம். நீங்க கேட்ட உடனே அம்பாள் உங்களுக்கு எல்லா வரத்தையும் அள்ளி தருபவள். அதனால நாளைய தினம் கட்டாயம் இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. முற்றிலும் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலனை தரக்கூடியது. சரி, நாளைய தினம் வேலை நாட்கள், நாங்க வேலைக்கு போயிருவோமா, அந்த நேரத்துல நாங்க என்ன செய்வது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ளே நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்திலேயே நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து தாராளமாக நீங்க பாராயணம் பண்ணலாம். மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததுதான் இந்த மந்திரம். துர்க்கை அம்மனின் மூல மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த துர்க்கை அம்மனின் மூல மந்திரத்தை நீங்க ஏழு முறை, இருபத்தி ஏழு முறை, நூத்தி எட்டு முறைன்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் துர்க்கை அம்மனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைய தினத்துல ராகு கால நேரத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு சென்று எலும்பிச்ச பல தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்வது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் பலனை அளிக்கும். நீங்க உங்க வீட்டுல துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சாதாரணமான தீபத்தையே நீங்க ஏத்தலாம். ஏன்னா வீட்டுல எலும்புச்சம்பழ தீபத்தை ஏற்றக்கூடாது. அதனால கோவில்ல தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு இந்த ராகுகால நேரத்துல எலுமிச்சம்பழத்துல நெய் ஊத்தி நீங்க பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அம்பாள் திருமணம் நடக்கலையா திருமணம் நடக்கும். உங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.